வணக்கம் மக்களே, நாங்கள் எங்கே போய் கொண்டிருக்கிறோம்னு சொன்னால் முல்லைத்தீவை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். முல்லைத்தீவில் இருக்கிற சில பிரதேசங்களை பார்வையிடுறதுக்காக வேண்டி முல்லைத்தீவுக்கு போய் கொண்டிருக்கிறோம். முல்லைத்தீவில் பல இடங்கள் இருக்குது, பார்க்கக்கூடிய இடங்கள். அந்த இடங்களை தரிசிக்கிறதுக்காக தான் நாங்கள் உண்டை போய் கொண்டிருக்கிறோம். வேனைன் ரோட்டால் பிறந்தனால முல்லைத்தீவை நோக்கி திரும்பி பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த பயணம் செய்கிற ஒவ்வொரு பகுதியுமே மிக பார்க்கக்கூடிய மிக அழகான பிரதேசங்களாக இருக்குது. இந்த தேக்கங்காடு மிக மிக அழகான ஒரு இடமும் கூட. அதிகமான தேக்கு மரங்கள் இப்போ காண கிடைக்கையில் இல்லாமல் போன மாதிரி இருக்குது. முந்தி நல்லா பறந்து அடர்ந்து இந்த வீதியே மூடின மாதிரி இருக்கிறது. இப்போ நல்ல வெளிகளாக இருக்குது. சில நேரம் நாங்கள் போன காலப்பகுதி அப்படியோ தெரியல, ஆனால் அதிகமான மரங்கள் இல்லாமல் பல இடைவெளிகளோடு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் மிக ஒரு அழகான பகுதியும் கூட. நாங்கள் இப்போ புதுக்குடியிருப்பு கிட்ட வந்துட்டோம். இனி முல்லைத்தீவை நோக்கி நாங்கள் நகர போகிறோம். முல்லைத்தீவில் உள்ள இடங்களை பார்க்க போகிறோம்.
நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் Mullaithivu. முல்லைத்தீவுக்கு உள்ளே போய் கொண்டிருக்கிறோம். அதுக்கு போயக்கில் இதில் வந்து இராணுவத்தினால் அமைக்கப்பட்ட ஒரு இதில் அமையப்பட்டிருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பின்னுக்கு பாருங்க எப்படி அமைஞ்சிருக்குன்னு சொல்லி.
年也上这上幸福。
இதில் ஒரு சிங்கம் ஒன்று இருக்கிற மாதிரி எடுத்திருக்கிறோம். அதுக்கு நேர இராணுவத்தினுடைய அந்த சிலை இருக்குது. நாலு பக்கமுமே இதே மாதிரியான சிலை அமைப்பு இருக்குது.
சுருட்டி கொண்டு இருக்க. இவன் கிழக்கால கொண்டு
ஈஸ்டர்ன் ஃபிளாக்
சைக்கிள் முழுக்க வாகனங்களா?
முல்லைத்தீவுன்னு சொன்னாலே முள்ளி வாய்க்கால். அந்த முள்ளி வாய்க்காலில் போரில் மக்கள் இறுதி நேரத்தில் பட்ட துன்பங்கள் தான் ஞாபகம் வரும். அந்த வகையில் நாங்கள் முல்லைத்தீவில் முள்ளி வாய்க்கால் என்ற இடத்துல நிற்கிறோம். முள்ளி வாய்க்காலில் போரினால் உயிர் நீத்த அந்த உறவுகளுக்காக கட்டப்பட்டிருக்கின்ற அந்த நினைவு தூவியை நாங்கள் பார்க்க வந்திருக்கிறோம். அந்த நினைவு தூவி இருக்கிற இடம் குறிப்பாக மே மாதம் அளவில் அந்த நாள் கொண்டாடப்படுகிறது. வார மாதம் அந்த நினைவு நாள் வருகிறது. அந்த நேரத்தில் இந்த இடத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகவுமே சனத்திரள் நிறைந்து அதிகமான சனம் இந்த இடம் எல்லாமே ஃபுல்லாக மக்கள் நிறைந்திருப்பார்கள். இப்போ இந்த இடம் இப்படி இருக்குது. ஆனால் அந்த நேரம் வந்து பார்த்தா மிகவும் சோகம் நிறைந்த ஒரு இடமாக இது காணப்படும். அந்த இடத்தை தான் நாங்கள் இப்போ பார்க்க வந்திருக்கிறோம். வாங்க போய் அந்த இடத்தை பார்ப்போம். இதான் அந்த நினைவு தூவி.
இதில் தான் அந்த தீபம் ஏற்றப்படுறது. இதில் பாருங்க, அந்த கைகள் எல்லாம் தெரியுது. மக்களுடைய அந்த துன் அந்த கைகள் எல்லாம் தெரியுது. இதுக்குள்ள தான் வந்து அந்த விளக்கு கொளுத்தப்படுற அந்த முள்ளிவாய்க்கால் தீபம் ஏற்றப்படுற இடம் இதுதான். ஏற்றப்படுற தீபம் இதுதான். இதில் கை இருக்குது பாருங்க, கையை கட்டி அந்த அதை ஞாபகப்படுத்துகிற மாதிரி நாலு பக்கமுமே வந்து இதில் கை இருக்குது. இங்கே பாருங்க, இதில் ஒரு கை, இதில் ஒரு கை, இதில் ஒரு கை, அதில் ஒரு கை, அப்படி நான்கு பக்கமுமே கைகள் இருக்கிற மாதிரி கைகளை தூக்கி கொண்டு அந்த ரத்தம் வடிந்த கைகள் இருக்கிறதுக்கான அந்த அடையாளம் இதில் காட்டப்பட்டிருக்குது. இந்த இடம் வந்து ஒரு மெரி ஒரு முக்கியமான ஒரு கனத்த இதயத்தோடு பார்க்கப்படுகின்ற ஒரு இடம் என்று சொன்னால், அந்த போரில் இறுதியில் மக்கள் மிக ஒரு துன்பகரமான ஒரு நிலையில் இருக்கைக்குள்ள மக்கள் பட்ட துன்பங்கள் பொதுவாக இந்த இடத்துக்கு வரும்போது ஞாபகம் வரும். அப்படியான ஒரு இடம்தான். நாங்கள் இந்த இடத்தோட இன்னும் ஒரு இடம் இருக்குது முல்லைத்தீவில் இருக்கிற மற்ற இடங்களையும் நாங்கள் பார்ப்போம். வாங்க போவோம். ரைட், இது வந்து வட்டுவாகல் பாலம். இந்த வட்டுவாகல் பாலம் இது ஒரு முக்கியமான பாலம். இந்த இடத்தையும் முல்லைத்தீவையும் இணைக்கிற ஒரு பாலம். அதாவது நாங்கள் புதுக்குடியிருப்பு தாண்டி வரைக்கல Mullaithivu டவுனுக்கு போகிறது இணைக்கிற ஒரு முக்கியமான பாலம் இந்த வட்டுவாகல் பாலம்னு சொல்கிறது. இது வந்து இப்போ கொஞ்சம் தண்ணி இது குறைவாக இருக்குது. ஆனால் மழை நேரங்களில் மிக நிறைஞ்ச தண்ணி இதில் இருக்கும்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த பாலம் சரியாக சேதம் அடைஞ்சிருக்குது. அது திருத்துற பணிகள் இன்னும் ஆரம்பிக்கப்படவில்லை. இது ஒரு முக்கியமான ஒரு முல்லைத்தீவுக்கான முக்கியமான ஒரு போக்குவரத்து பாலம், வட்டுவாகல் பாலம். இதில் தண்ணி நிறைஞ்சிருக்கல இதில் அதிகமான மீன் பிடிக்கிற ஆட்கள் எல்லாம் இதில் மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும் இந்த இடங்கள் எல்லாம். இப்போ ஆட்கள் குறைவாக இருக்கணும். இதெல்லாம் தண்ணி இல்லை, இதுக்குள்ள தண்ணி இல்லை, நல்ல மீன் நிற்கிது இதுக்குள்ள எல்லாம். இது வந்து முல்லைத்தீவுக்குள்ளே நிற்கிறோம், Mullaithivu பீச்சுக்குள்ளே நிற்கிறோம். இதில் ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குது. அவங்களோட தனிப்பட்ட ஒரு பார்க் மாதிரி அமைச்சிருக்கிறாங்களா அதில். அதுக்கு ஆப்போசிட்டாக பார்த்தாங்கன்னு சொன்னால் கடலும் கடலோடு சேர்ந்து இந்த பீச்சும் இருக்குது. இப்படியே இப்படியே நீளத்துக்கு Mullaithivu Town அப்படி நீளத்துக்கு பீச் தான். அங்கால மீன் பிடிக்கிற போட்டு எல்லாம் எனக்கு இருக்குது. இது அப்படியே பெரிய கடல், Mullaithivu கடலை பற்றி தெரியும் தானே, பெரிய கடல் அது. பரந்த மணல் வெளி, பார்க்க அழகாக இருக்குங்க பாருங்க. இந்த பனைகள் நெருங்கிய நெருங்கிய இந்த பனைகள் எல்லாம் மிக அழகாக இருக்குது இந்த இடத்துல. இங்கால அந்த தென்னை மரங்கள் அழகாக இருக்குது.
பெரிய கடல் அலைகள், முல்லைத்தீவு கடலுக்கே உரிய ஒரு தன்மை, அது இன்னும் மிக அழகாக இருக்குது. இந்த கடல் வந்து அங்கேருந்து பார்த்தோம்னு சொன்னால் முள்ளி வாய்க்கால், அந்த முள்ளி வாய்க்காலோடு சேர்ந்த கடல் தான் இப்படியே போகுது. இப்படியே Mullaitivu தாண்டி அப்படியே கொக்கலாய் அப்படியே போய் கொண்டிருக்குது. இப்படி நேரம் இப்படியே நேரம் நடந்து கொண்டு போகலாம். போரின் போது மக்கள் இந்த கடலில், இந்த கடற்கரைகளில் எல்லாம் தஞ்சம் அடைஞ்சிருந்ததா சொல்கிறாங்க. பாருங்க அந்த கடல் அலையை பாருங்க, எவ்வளோ பெரிய அலையன்னு சொல்லி. கடல் அலையை பார்த்தா தெரியும் எப்படி இருக்கான்னு சொல்லி. கடல் இரைச்சல் சத்தத்தை பாருங்க. இந்த முல்லைத்தீவு கடலில் வந்து இந்த இவங்களோட இதில் ஒரு பாக்கு ஒன்று இருக்குது, இராணுவத்தால் நடத்தப்படுற ஒரு பாக்கு ஒன்று. அந்த பாக்குக்குரிய போட் இதெல்லாம். இது வந்து சுற்றுலா பயணிகள் இந்த ஹோட்டலுக்கு வந்த அவைக்குரிய கடல் பயணங்களை காட்டுறதுக்குரிய ஒரு போட்டாக இருக்குது. என்ன சொன்னால் அந்த இருக்கைகள் எல்லாம் அமைச்சு அமைக்கப்பட்டிருக்கு. நாங்கள் அந்த பீச்சை பார்த்து நினைக்கிறோம். இந்த பீச்சை பார்த்துட்டு நாங்கள் இன்னொரு இடத்துக்கு போவோம். நந்தி கடலையும் நாங்கள் பார்க்கணும். இப்போ முல்லைத்தீவு கடலை பார்த்துட்டோம். நந்தி கடல் மிக முக்கியம். அந்த நந்தி கடலையும் பார்க்கணும். பார்க்க இருக்கும். ஓ.
அந்த முல்லைத்தீவு கடற்கரையோடு இணைஞ்ச பீச் தான் இது. அப்படியே பாருங்கள், அந்த கடற்கரை மணலோடு இணைஞ்சிருக்குது. நாங்கள் பார்த்த அந்த பீச்சோடு தான் இதுவும் தொடுத்துருக்குது. இதில் வந்து கூடுதலாக சிறுவர்களுக்கான அந்த விளையாட்டு இடங்கள் எல்லாம் அமைஞ்சிருக்கு. இது வந்து Mullaitivu டவுனோட நேராக வந்தோம்னா இந்த கடற்கரை பகுதி இருக்குது. இதுவும் ஒரு பரந்த பெரிய ஒரு கடற்கரை வழி, பெரிய ஒரு மணல் பிரதேசம்தான். பார்க்கிறதுக்கு ஒரு மிக அழகான ஒரு பிரதேசமும் கூட. மாலை வேளைகளில் அதிகமான மக்கள் இங்கே வருவார்கள் என்று சொன்னார்கள். மிக அழகாக பராமரிக்கிறார்கள் இந்த இடத்தை. மிக அழகாக இருக்குது.
இதில் இருக்கிற ஆலயம் வந்து சுனாமியால் பாதிக்கப்பட்ட ஆலயம். இங்கே அதிகமான மக்கள் இங்கே சுனாமியால் இறந்திருந்தாங்க. குறிப்பாக அதில் இருக்கிற அந்த சிலை கூட இங்கே இருக்கிற மதகுரு ஒருவர் அந்த சுனாமி வேளையில் இறந்ததன் நினைவாக அது கட்டப்பட்டிருக்குது. சுனாமியால் உயிர் நீத்த உறவுகளுக்கான ஒரு சுனாமி நினைவாலயம் என்று இதுக்கு பேர் வச்சிருக்கணும். இந்த ஆலயம்தான் அந்த சுனாமி நினைவாலயம் என்று சொல்லி பேர் சொல்கிற அந்த ஆலயமாக காணப்படுகிறது. முல்லைத்தீவிலும் அதிகமான மக்கள் சுனாமியால் இறந்திருந்தது குறிப்பிடத்தக்க விஷயம். Mullaithivu டவுனை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். Mullaithivu டவுனுன்றது ஒரு குறிப்பிட்ட அளவு ஏரியாவை உள்ளடக்கி இருக்குது. ஆனால் சன நெருக்கம் அதிகமாக இங்கே இல்லை. ஆனால் மிக ஒரு அங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்கிற அவ்வளவு மக்களுக்குமே ஒரு கொள்முதல் பிரதேசமாக இந்த Mullaithivu Town காணப்படுகிறது. குறிப்பாக நாங்கள் போன நேரம் வந்து விடுமுறை தினமாக இருந்தது. அதால் மக்கள் கூட்டம் அதிகமாக இல்லை.
இன்றைக்கு பொதுவாக இன்றைக்கு விடுமுறை தினம் பண்ணபடியே அரச நிறுவனங்கள் விடுமுறையாக இருக்கும். அதால் கொஞ்சம் மக்கள் கூட்டம் இல்லாமல் இருக்கும். மற்றபடியாக தனியார் கடைகள் எல்லாம் திறக்கப்பட்டிருக்குது.
இது மாஞ்சோலை வைத்தியசாலைன்னு சொல்லுவாங்க. பொதுவாக Mullaithivu மாவட்ட வைத்தியசாலையும் இதுதான். இந்த வைத்தியசாலை வந்து மாஞ்சோலை என்று சொல்கிறதுக்கு காரணம், இந்த வைத்தியசாலையை சுற்றி மா மரங்கள் தான் அதிகமாக இருக்கும். முழுக்கையுமே மாமரங்கள் தான். நாங்கள் பார்க்கல தெரிஞ்சது. அந்த மாமரங்களில் அந்த போர் நேரங்களில் அதிகமான மக்கள் இந்த மாமரத்துக்குள்ளே தான் இருந்து தங்களோட சிகிச்சைகளை மேற்கொண்டதாகவும், அதிகமான மக்களினுடைய உயிரை காப்பாற்றிய ஒரு வைத்தியசாலையாகவும் இந்த வைத்தியசாலை தான் இருந்திருக்குது. அதால் அந்த மாஞ்சோலை வைத்தியசாலைன்றது மக்களினுடைய பல பல உயிர்களை காப்பாற்றிய ஒரு பிரதேசமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் எவ்வளோ மாமரங்கள் இதுக்குள்ளே நிற்குதுன்னு பாருங்க. இந்த மாமரங்கள் அதிகமாக நிற்கிறபடியாக தான் இதுக்கு மாஞ்சோலை என்று பேர் இருந்தேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வைத்தியசாலையை பார்க்கணும்னு சொன்னால் அந்த வைத்தியசாலையில் எத்தனை உயிர்கள் காப்பாற்றப்பட்டது, எத்தனை உயிர்கள் பலி கொடுக்க பலி கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லித்தான் அந்த உங்களுக்கு அந்த யோசனை வரும், அந்த நினைவு தான் வரும். அந்த வகையில் மாஞ்சோலை வைத்தியசாலை மிக முக்கியமான ஒரு வைத்தியசாலை. இறுதிக்கட்ட போரை நினைக்கல அந்த அதில் இருக்கிற அதிகமான மக்கள் அங்கே உயிர் நீத்த அந்த நினைவுகள் தான் முக்கியமாக எங்களோட நினைவுக்கு வரும். ஒரு பெரிய வைத்தியசாலையும் கூட இப்போதும் வடிவாக பராமரிக்கப்பட்டு இப்போதும் மக்களுக்கான மருத்துவம் சிறப்பாக இடம்பெறுகிறதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த வைத்தியசாலையினுடைய சிறப்பு அந்த போர் நேரங்களில் மிக அதிகமாக மேற்கொள்ளப்பட்டதுன்னு தான் சொல்ல வேண்டும்.
வற்றாப்பளை அம்மன் கோயிலில் நிற்கிறோம். முல்லைத்தீவினுடைய மிக முக்கியமான ஒரு இடம் வற்றாப்பளை, மிக ஒரு முக்கியமான ஒரு இடம் வற்றாப்பளை அம்மன் கோயில். வாங்க கோயிலையும் கோயிலுக்குள்ளேயும் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. அதிகமான மக்கள் வந்திருக்கணும் வற்றாப்பளை கோயிலை நோக்கி. வாகனங்கள் அதிகமாக நிற்கிது. ஏன்னா வற்றாப்பளை கோயில் வந்து ஒரு மிக பிரசித்தியான கோயில் கூட. மற்ற வந்து இப்போ பூஜை நடந்து கொண்டு இருக்குது. நாங்கள் உள்ளுக்கு போய் பார்ப்போம். வற்றாப்பளை கோயிலுக்குள்ளே போக போகிறோம். கீழே நின்று இந்த கோபுரத்தின் அழகை பாருங்கள், மிக அழகாக இருக்குது. வாங்க கோபுரத்துக்குள்ளே கோயிலுக்குள்ளே போவோம். இதில் வற்றாப்பளையினுடைய மிக முக்கியமான ஒரு மிக ஒரு பிரமாண்டமான கோயில். நாங்கள் வர அப்படியே பூசை நடக்குது. கோயிலை சுற்றி கொண்டு வரும். ஒரு வித்தியாசமான முறையில் இந்த ஆலயம் அமைக்கப்பட்டிருக்குது. இதுலேயும் ஒரு ஆலயம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்குது. என்ன வற்றாப்பளை அம்மனுடைய தரிசனம். இதெல்லாம் என்னன்னு சார் சொல்கிறேன்? ஜாலி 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 சிலைகள் அமைக்கப்பட்டிருக்குது கணக்கா. பெரிய கோயில். வற்றாப்பளை அம்மன் பொங்கல்னு சொல்லி ஒன்று நடக்கிறது. அது வந்து மிக பிரசித்தி வாய்ந்த ஒரு பொங்கல். அதுக்கு வந்து எல்லா இடத்துலேருந்தும் மக்கள் வருவார்கள். அப்போ இந்த கோயிலுக்குள்ளே வந்தீங்கன்னா வரவே இயலாது, அவ்வளோத்துக்கு க்ரௌட்டாக இருக்கும். மற்ற இந்த கோயிலை சுற்றி இருக்கிற இடம் எல்லாம் வந்து பொங்கல் பானைகள் வைக்கப்பட்டு பொங்கல் நடைபெற்று கொண்டிருக்கும். பார்க்கவே மிக அழகாக இருக்கும். நாங்கள் ஒரு நாளைக்கு வருவோம் அந்த பொங்கல் நேரம், பொங்கலை பார்ப்போம்.
மிகவும் அழகான முறையில் கட்டப்பட்டிருக்கு. மிக அழகாக இருக்குது. பூசை நடக்கிற நேரம் வந்திருக்கிறோம், அது என்ன அழகாக இருக்குது.
விக்னராஜ கணேசான சிவபுத்திர விநாயக நாளிகேரம் சுராட்டேகம் விக்னானாமபகாரிகே ஸ்ரீ மகாவல்லபாம்பா கணபதே நாளிகேரம் சந்தாட்ய அனந்ததர்மனாம் வரணாசனாய நமோ நமः. நாகவாடலங்கரத்னம் ரத்னமூர்த்தி விக்கிரகம் ध्याये
அண்ணா போட்டா சிற்பத்தின் வேலைகள், சிற்பத்தின் இது எல்லாம் வந்து வந்து.
வற்றாப்பளை கோயில் தரிசனம் முடிஞ்சிட்டு நாங்கள் இனி நந்திக்கடலை பார்க்க போவோம். வற்றாப்பளை கோயிலில் பூசையும் பார்க்க முடிஞ்சது. மிக முக்கியமான ஒரு இடம் நந்திக்கடல். வந்து எங்களுடைய முள்ளிவாய்க்கால் என்ற இடத்தினுடைய இது மாதிரி நந்திக்கடலும் வந்து மிக முக்கியமான ஒரு பிரதேசம். அதாவது வந்து இந்த போரின் நேரம் மக்கள் நந்திக்கடலால் கழுத்து முட்டை தண்ணியோடு நடந்து போன சம்பவங்கள் எல்லாம் அதிகமாக இருக்குது. அந்த நந்திக்கடலில் தான் இப்போ நாங்கள் நிற்கிறோம். நந்திக்கடல் கரையில் நிற்கிறோம். இது வந்து நந்திக்கடல் அந்த புல்லுகள் எல்லாம் முளைச்சிருக்குது. நாங்கள் இதுக்கு அங்கால போகல, அதுக்குள்ள சேராக இருக்குது. அந்த நந்தி கடலில் தான் நாங்கள் இப்போ நிற்கிறோம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி நந்திக்கடலினுடைய அந்த இடத்தை இப்போ இந்த நந்திக்கடல் பார்க்கல நீரும் புல்லுமாக இருக்குது. ஆனால் அந்த நேரம் பரபரப்பாக போராட்ட களமாகவும் பல உயிர்களை காவு கொண்ட ஒரு இடமாகவும் பலரை காப்பாற்றிய ஒரு இடமாகவும் இருந்தது. அந்த நந்திக்கடலை நாங்கள் பார்த்துட்டோம். இதுதான் உடையார்கட்டு குளம். உடையார்கட்டு குளம்
எவ்வளோ பெரிய குளம் உண்டு பாருங்க. அம்மாளே, பெரிய குளம் உடையார் கட்டு. இதில் போட்டு கிடக்கு உடையார் கட்டுன்னு சொல்லி பாருங்க. உடையார் கட்டு குளம் என்று போட்டு கிடக்கு. இங்கே பாருங்க, உடையார் கட்டு குளம்.
இன்றைக்கு நாங்கள் முல்லைத்தீவில் பல இடங்களை நாங்கள் போய் பார்த்துருக்குறோம். முல்லைத்தீவில் இருக்கிற சில முக்கியமான பிரதேசங்களை போய் பார்த்துருக்குறோம். இதோட நாங்கள் இந்த Mullaithivu தொடர்பான வீடியோவை முடிச்சு கொண்டு நாங்கள் இன்னும் ஒரு வீடியோவோட சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.